நாளும் கோளும் என்ன செய்யும் அப்படிங்கிறதை பற்றி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து விஸ்வாவாசு வருடம் ஆகஸ்ட் மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்குது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது, என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும், அது மட்டும் இல்லைங்க, உங்களோட திசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது உங்களோட பிறப்பு ஜாதகத்துல அப்படிங்கிறதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தின் அடிப்படையிலையும் இந்த கோச்சார ரீதியான கிரக மாற்றங்களின் அடிப்படையிலையும் இந்த காலகட்டத்தில் நட்சத்திர பலன்கள்லாம் எப்படி இருக்க போகுது, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றியும் விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். அன்பு நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் குருச்சந்திர வடிவேல். இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். துலாம் ராசி காலபுருஷனின் ஏழாவது ராசியா இருக்கக்கூடிய குலாம் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது எப்படி இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. துலாம் ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நீதி, நேர்மை, உண்மை, உழைப்பு, உயர்வு இப்படி யோசிக்கக்கூடிய குணம் அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. அது மட்டும் இல்லாம எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் தனக்கான கருத்தை, தெளிவை பார்த்தீங்கன்னா நேர்மையை, உண்மையை உன் வெளிப்படையாக எடுத்து கூறக்கூடியவர்கள் நம்ம துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசியை பொறுத்த வகையில் எந்த விஷயம் எப்படி இருந்தாலும் நடக்கும், நடக்காது, ஆகும், ஆகாது அப்படின்னு டக்குன்னு முடிவெடுக்கக்கூடிய ஒரு திறன் அப்படிங்கிறது உண்டு. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க உயர்வுக்காக ரொம்ப அரும்பாடுபடுவாங்க, அவங்களோட உயர்வை விட்டுருவாங்க. ஆக்சுவலா என்ன விஷயம்னா, இவங்க தான் ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு முன்னேற்றம், பதவி, இந்த மாதிரி இடங்களுக்கு போகணும் அப்படின்னா இவங்க போக மாட்டாங்க. மற்றவங்களுக்காக ஓடி ஓடி உழைக்கக்கூடியவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த துலாம் ராசி அன்பர்கள் தான். அடுத்தவங்களை உயரத்துல உட்கார வச்சுட்டு இவங்க வெளியில நின்று வேடிக்கை பார்ப்பாங்க. அதே நேரத்தில் எதிர்பார்த்த இடத்துல எதிர்பார்த்த மாதிரி மரியாதையோ பதவி உயர்வோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்காது. கிடைக்காம அதுக்கான ஒரு போராட்டம் அப்படிங்கிறது வாழ்நாள் முழுக்க நடந்துகிட்டு இருக்கும். இப்போ இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஆகஸ்ட் மாசத்தோட சிறப்பே என்னன்னு கேட்டீங்கன்னா, ராசிநாதன் சொல்லக்கூடிய சுக்கிரன் குருவோடு இணைந்து பாக்கியஸ்தான அமைப்புகளிலிருந்து நேரடியாக ராசியை பார்க்குறாங்க. அருமையான ஒரு பார்வை பலன் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இந்த குரு சுக்கிரனும் குருவும் சேர்ந்து தன்னோட வீட்டையே பார்க்கறது அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா, பணம் சார்ந்த பொருள் சார்ந்த முன்னேற்றங்கள், பொருளாசா பொருளாதாரம் சார்ந்த முன்னேற்றங்கள் ரொம்ப நல்லா இருக்கும். எதிர்பாராத பணவரவு, எதிர்பாராத மாற்றங்கள், ஆமாம், நம்மளை பற்றி தெரியாதவர்கள் நமக்காக உதவி செய்கிறது, ஆமாம், இப்படி பல்வேறு விஷயங்கள் நடக்கிறதுக்கு குரு வழிகாட்டுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை ஃபினான்சியலி ரொம்ப நல்லா இருக்கும். மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். வேலையில் இருந்த சூழ்நிலைகள் சங்கடங்கள் மறையும். மறைஞ்சு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை உயர்வு அப்படிங்கிற ஒரு இடம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அது மட்டும் இல்லைங்க, வேலை எப்படி இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றம் உண்டு. வேலையில் மாற்றத்தை எதிர்பார்த்தவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறது நடக்கும். ஸோ வேலைங்கிறது இந்த மாதிரி இருக்குது. தொழில் அமைப்புகள் எப்படி இருக்குன்னா நல்ல வருமானம் வரக்கூடிய வகையில் இருக்குது. வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், இருக்கக்கூடிய காலகட்டம். அடுத்து திருமண பந்தங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா திருமண ஏற்பாடுகளுக்கான வேலைகளை செய்யலாம். ஆனால் உடனே நடக்குமா அப்படின்னா நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. அப்போ கொஞ்சம் இழுபறியாகவே இருக்கும். நீங்கள் ஒன்று பேசுவீங்க, அவங்க ஒன்று சொல்லுவாங்க, பார்ப்போம் செய்வோம் பண்ணுவோம் அப்படின்னு தள்ளி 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 போகக்கூடிய ஒரு அமைப்பு இழுபறியாகவும் கொஞ்சம் குழப்பமாகவுமே தான் போகும். அதனால என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் பன்னெண்டில் இருக்கிறது இரண்டு ஏழு கூடையவன் பன்னெண்டில் இருக்கிற வரையும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கும். கடைசியில தான் ஒரு முடிவு கிடைக்கும். ஒரு இழுபறிக்கு அப்புறம், ஒரு அலைச்சலுக்கு அப்புறம், ஒரு குழப்பத்துக்கு அப்புறம் தான் ஒரு முடிவு அப்படிங்கிறது கிடைக்கும். அதனால கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. ஆமாம். அடுத்து மாணவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது, இளைஞர்கள் மாணவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப நல்லா இருக்குது. உங்கள் பிளான் படி நீங்கள் பட்டில் போயிட்டே இருங்க, உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்குது, நல்ல முன்னேற்றம் ஏற்படுது. அடுத்து குடும்ப பெண்கள் இவங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குது. ஒரே ஒரு விஷயத்தை மாற்றம் செஞ்சுக்கணும். என்ன விஷயம் அப்படின்னா மற்றவங்களை பற்றி உங்கள் குடும்பத்தில் பேசி நீங்கள் ச வாக்குவாதம் பண்ணிக்காமல் இருக்கணும். நண்பர்களை பற்றியோ அல்லது உறவினர்களை பற்றியோ அல்லது மற்ற வெளியில் நடக்கக்கூடிய பொது நிகழ்வுகளை இல்லை மற்றவங்க வீட்டில் நடக்கக்கூடிய மற்றவர்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பொது விஷயங்களை நீங்கள் பேசி உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனை வந்துடாமல், வாக்குவாதம் வந்துடாமல், எது சரி தவறு அப்படின்னு போட்டி போடாமல் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கு. கொஞ்சம் நிதானமாக செயல்படுங்க, புரிஞ்சு செயல்படுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது.
ஏதேனும் வயிறு சார்ந்த விஷயங்கள், உடல் உபாதை சார்ந்த விஷயங்கள் இருக்கா அப்படின்னா ஒன்றும் பெருசாக இல்லை. துலாம் ராசியை பொறுத்த வகையில் சின்னதாக அப்பப்போ சதப்பிடிப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் வயதானவங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதே போல் வாய்வு கோளாறு அப்படிங்கிற ஒரு விஷயமும் வரும். அதே போல் இடுப்பு பகுதியில் கொஞ்சம் வலி வர்றது மட்டும் இல்லாமல் இடுப்பை பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு இந்த வாயு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதற்கு உரிய முறையில் நீங்கள் வைத்தியம் அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்து சீனியர்ஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா சீனியர்ஸுக்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தஞ்சு சதவீதம் ரொம்ப நல்லா இருக்கு. ஆமாம், இந்த ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, கண்டகச்சனி அப்படிங்கிற எந்த பாதிப்பும் இல்லாமல் பக்காவாக ரொம்ப நல்லா இருக்குது. தொண்ணூறு சதவீதம் ரொம்ப சூப்பராக இருக்குது. தாராளமாக நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி பயணம் பண்ணலாம். சரி, சில பேர் வேலையில் இடமாற்றம் கிடைக்குமா, டிரான்ஸ்ஃபர் கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். அதே போல் பதவி உயர்வு கிடைக்குமானா ரொம்ப பேர் வெயிட் பண்ணிக்கிட்டீங்க துலாம் ராசி அன்பர்கள். பதவி அப்படின்னாலே நமக்கு வந்து ஒரு சிம்ம சொப்பனமாகவே இருக்குது. நம்ம எதிர்பார்க்குற நேரத்தில் கிடைக்காது, எதிர்பாராத நேரத்தில் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. கண்டிப்பாக பதவி உயர்வு அப்படிங்கிறது சிம்மராசினியர்களுக்கு உண்டு. குருவின் பார்வையால் அற்புதமாக நடக்க இருக்குது. அடுத்து இடம், வீடு, பூமி, சொத்து இந்த மாதிரி ஏதாவது வாங்கலாமா வாழ்க்கையில், இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் அமையுமா அப்படின்னா குருபார்வை அமைப்பு இருக்கிறதுனால ஜாதகரோட ஆசைகள், கனவுகள் நிறைவேறக்கூடிய காலகட்டம், எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய காலகட்டம். அதற்கான முயற்சி எடுத்தார் அப்படின்னா தானாகவே அது நடக்கும். அப்போ இடம் வீடு வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது அதற்கான முயற்சிகள் எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வீடு அமையும், நல்ல இடம் அமையும், அமையக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உருவாயிருக்கு. அப்போ ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைஞ்சிருக்கு. சரி, உங்கள் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம். சித்திரை நட்சத்திரம் நம்பி வந்தவரை எப்போதுமே ஏமாற்ற மாட்டார். கொஞ்சம் சிறு சிறுன்னு பேசினாலும் கோபம் இருக்க இடத்தில் குணம் இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி நல்ல குணவான் அப்படின்னு சொல்றது. நேர்மையாக நடந்துக்குவார். ஸோ இவர்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா உடனே செஞ்சு முடிச்சிருவார், அதை தட்டு கழிக்க மாட்டார். கமிட்மெண்ட் படி போகக்கூடியவர். அப்போ இவருக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கொஞ்சம் விரைய செலவுகளை தவிர்த்துக்கணும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போகிறதுனா போகலாம். அதே போல் கணவன் மனைவி குடும்பம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விரைய செலவுகள், தேவைகளை நிறைவேற்றுதல், அடிப்படை தேவைகளை நிறைவேற்றுதல் அப்படிங்கிறதுக்காக விரைய செலவுகள் அப்படிங்கிறது உண்டு. சில பேர் வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க இந்த காலகட்டத்தில். இடம் வாங்குறது அப்படிங்கிற ஒரு விஷயமும் நடக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னா குழந்தை பாக்கிய அமைப்பு, குழந்தைகளால் பெருமை ஏற்படக்கூடிய அமைப்பு, குழந்தைகளை வெளிநாடு வெளியூர் அனுப்புறது, இப்படிப்பட்ட விஷயங்கள் சம்பாத்தியத்திற்காக வருமானத்திற்காக அனுப்புறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து விசாக நட்சத்திரம். பொறுமையாக நீதி நேர்மையாக இருக்கிறது, உண்மையை பேசுறது, கள்ளம் கபடம் இல்லாத மனதிற்கு சொந்தக்காரரான விசாக விசாகராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப சிரமங்கள் நிறைய வந்துருச்சு. எதையும் சமாளிக்க முடியலை. நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு எல்லாம் சொன்னாலும் நமக்கு அவ்வளவு நல்லா தெரியலை அப்படிங்கிறது மாதிரி ஒரு கமெண்ட் இருக்குது. இனிமேல் நல்லா தெரியும். உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய காலகட்டம்தான். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பாக்கியஸ்தானம் உங்களுக்கு சேர வேண்டிய உங்களது கர்ம வினைப்படி உங்களுக்கு சேர வேண்டிய அனைத்து நல்ல விஷயமும் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைச்சே தீரும். ஒரு அற்புதமான காலகட்டம் இது. அடுத்து இந்த கோச்சார நிலைகளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எதை எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்க்கையில் பிரதோஷ காலங்களில் சிவபெருமான் வழிபாடு செஞ்சுக்கிறதும், அதே போல் சங்கடகரா சதுர்த்தி நாட்களில் விநாயகர் வழிபாடு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும். செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா வாழ்க்கை அப்படிங்கிறது வாழ்க்கையில் பல்வேறு விதமான மாற்றங்களோடு ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு மாறும். ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது துலாம் ராசிக்கு இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வகையில் அனைத்து முயற்சிகளும் கை கொடுக்கும் வகையில் குருவோட பார்வை அப்படிங்கிறது சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. உங்களுடைய பிறப்பு ஜாதகம் தொடர்பான விஷயங்களை நீங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பற்றிய முழுமையான விவரம் தெரிஞ்சுக்கணும், எதிர்காலம் குறித்து தெரிஞ்சுக்கணும். ஆமாம், திருமணம், குழந்தைகள், கல்வி சார்ந்த விஷயங்கள், கடன் பிரச்சனைகள், தொழில் முதலீடுகள், வேலை சார்ந்த அமைப்புகள், வெளிநாடு வெளியூர் போகிறது, திடீர் அதிர்ஷ்டகரமான சில வாய்ப்புகள், இப்படிலாம் உங்களுடைய ஜாதகம் சார்ந்த அமைப்புகளில் இருக்கா, நல்லா இருக்கா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா டிஸ்பிளேல தர நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.